திருச்சிற்றம்பலம். சென்ற பாடலிலே தோழியை கிண்டல் செய்தார்கள். நேற்று கூறிய வார்த்தை காற்றிலே கரைந்து போன திசை கூறுவாய் என்று. என்னதான் கிண்டல் செய்தாலும் அவளும் ஒரு சிவ அடியார் என்பதனால் இந்த பாடலிலே சற்று பொறுத்து கிண்டல் செய்வதை விடுத்து இப்படி உறங்கலாமா என்று எடுத்துச் சொல்கிறார்கள். ஏழாம் பாடல். அன்னே இவையும் சிலவோ பல அமரர் உன்னற்கு அறியான் ஒருவன் இருஞ்சீரான் சின்னங்கள் கேட்ப சிவன் என்றே வாய் திறப்பாய். தென்னா என்னா முன்னம் தீசேர் மெழுகொப்பாய் என்னானை என்னரையன் இன்னமுது என்று எல்லோமும் சொன்னோம் கேள் வெவ்வேறாய் இன்னம் துயிலதியோ வன்னெஞ்ச பேதையர் போல் வாழா கிடத்தியால் என்னே துயிலின் பரிசு ஏலோர் எம்பாவாய். மானே என்று சென்ற பாடலில் விளித்தவர்கள் இந்த பாடலில் அன்னே என்று உள்ளே உறங்குபவளை விளிக்கிறார்கள். தாய் போன்றவளே என்று அவளை அழைப்பதன் நோக்கம் இறைவனுக்கு அடுத்த நிலையில் இருக்கும் சிறந்த சிவ அடியார்களை தாய் போலவே கருத வேண்டும் என்ற காரணத்தினால்தான். தாயும் மாணவரான இறைவனின் அடியார்களும் தாய் போன்று மதிக்க வேண்டியவர்கள்தானே. மாணிக்க வாசகரும் தாயில் சிறந்த தயாவான தத்துவனே என்று சிவபுராணத்திலும் இறைவனை விளிக்கிறார் அல்லவா? பால் நினைந்து ஊட்டும் தாயினும் சால பரிந்து நிற்கும் இறைவனின் அடியார்களும் தாய்க்கு நிகரானவர்கள்தாம். என்னதான் சிறந்ததொரு சிவ அடியாராக தோழி இருந்தபோதிலும் அவள் இப்போது இன்னும் எழும்பாமல் உறக்கத்தில் இருப்பது என்ன தன்மை என்று மற்ற தோழியர் வியக்கின்றனர். ஒருவேளை இப்படி நாங்கள் பாடும் சத்தம் கேட்டும் எழுந்து கொள்ளாமல் இருப்பதும் இவள் தன்மைகளில் சிலவோ என்று அவர்களுக்குள்ளாகவே கேட்டுக்கொள்கிறார்கள். அன்னே இவையும் சிலவோ? என் அத்தன் ஆனந்தன் அமுதன் என்று அல்லூரி தித்திக்க பேசுபவள், மாலரியா நான்முகனும் காணா மலையினை நாம் போல் அறிவோம் என்று கூறுபவள், நானே வந்து உங்களையெல்லாம் எழுப்புவேன் என்றெல்லாம் உரைத்தவள், இப்போது நாங்கள் வந்து பாடியும் இன்னும் எழும்பாமல் இருப்பது அவளது தன்மைகளில் ஒன்றோ என்ற சந்தேகம் வருகின்றது அவர்களுக்கு. என்ன செய்வது? சரி, தோழியை பற்றி பாடியாயிற்று. அடுத்து நம் பாட்டுடை தலைவனான ஈசன் சிவபெருமான் பற்றி பாட வேண்டும், சரிதானே? இதோ பாடுகிறார் மாணிக்கவாசகர் தோழிகளின் கூற்று போல். பல அமரர் உன்னற்கு அறியான் ஒருவன் இருஞ்சீரான் சின்னங்கள் கேட்ப சிவன் என்றே வாய் திறப்பாய் என்று.
தோழிக்கு மற்ற தோழியர் கூறுவது போல் பாடலை அமைத்து நமக்கும் அறிவுரை கூறுகிறார் வாதவூரடிகள். நாம் வணங்க வேண்டிய தலைவர் யார்? பல அமரர் உன்னற்கு அரியானாகிய சிவபெருமான் தான். உன்னுதல் என்றால் எண்ணுவது என்று பொருள். விண்ணுலகமான அந்த பெரிய உலகில் இருக்கும் தேவர்களாலே எண்ண முடியாத அளவில் இருக்கும் சிவபெருமான் என்று சிறப்பு செய்கிறார். தேவர்களால் சிவனை முழுமையாக பார்க்க முடியவில்லை. ஏனெனில் சிவன் அரு உருவமற்றவர், எல்லாவற்றிற்கும் அப்பாற்பட்டவர் மற்றும் யோக நிலையில் தியானத்தில் இருப்பவர். அவர் பிரம்மம் எனும் ஒளியாகவும் இருக்கிறார். அவரை புரிந்து கொள்ள ஆத்மார்த்தமான அன்புதான் வேண்டும். தேவர்கள் பெரும்பாலும் தங்களை பற்றியே பெருமையாக நினைத்து கொண்டிருப்பதனால் அவர்களுக்கு இந்த வகையான இறை சிந்தனை இல்லை. ஆகவே அவர்களால் உணர முடியாத தெய்வமாக ஈசன் திகழ்கிறார். ஆகவே அவர் தேவர்களிலிருந்து விலகி ஒப்பற்றவராக இருக்கிறார், ஒரே தலைவராக இருக்கிறார். ஆகவே அளவில்லா புகழினையும் பெருமையையும் பெற்றிருக்கின்றார். அவரின் எட்டு வித்தியாசமான குணங்களே அவரை பெருமை மிக்க ஒப்பற்ற ஒரே தலைவராக ஆக்கியுள்ளன என்று கூறினால் அது மிகையே இல்லை, அது உண்மைதான். அவரை போல பிறப்பற்ற தூய உடம்பினன் யாருமே இல்லை, இந்த பிரபஞ்சத்திலே இல்லை. அவரை போன்ற இயற்கை உணர்வினனும் யாரும் இல்லை. அவரை போன்ற முற்றும் உணர்ந்த ஞானியும் யாரும் இல்லை. அவரை போன்று பாசங்களை விட்டு நீங்கியவர் யாருமே இல்லை. அவரை போன்ற பேரருளாளர், பெரும் கருணையாளர் யாருமே இல்லை. அவரை போன்ற எல்லையில்லாத ஆற்றல் படைத்தவர் யாருமே இல்லை. அவரை போல வரம்பில்லா இன்பம் உடையவரும் யாருமே இல்லை இந்த பிரபஞ்சத்தில். ஆகவே தான் அவர் புகழ்மிக்கவராக திகழ்கின்றார். இந்த புகழ்மிக்கவரின் சின்னங்களை கேட்ப சிவன் என்றே வாய் திறப்பாய் என்று மேலும் கூறுகிறார் மாணிக்கவாசகர். திருச்சின்னம் என்பது கோயில்களில் பயன்படுத்தப்படும் ஒரு பழங்கால காற்று வாத்தியமாகும். ஊதுகுழல் போன்றது. இது இரட்டை குழாய்களால் ஆனது. வழிபாட்டின் போது ஒலி எழுப்புவதற்கு பயன்படுகின்றது. இது நமது சைவ சமயத்தில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த இசைக்கருவியாக கருதப்படுகின்றது. ஆலய வழிபாட்டின் போது வாசிக்கப்படும் இந்த திருச்சின்னமானது மார்கழி மாதத்தில் விடியற்காலையிலேயே, வைகறை பொழுதிலேயே வாசிக்கப்படும். இந்த இசையை கேட்டவுடனே சிவசிவா என்று கூறிக்கொண்டே எழும்ப வேண்டும் என்று வலியுறுத்துகின்றார் மாணிக்கவாசகர் பெருமான். சரி, ஏன் சிவ சிவ என்று சொல்ல வேண்டும்? திருமூலரே கூறுகிறாரே, சிவ சிவ என்றிட தீவினை மாளும், சிவ சிவ என்றிட தேவரும் ஆவர், சிவ சிவ என்ன சிவகதி தானே என்று கூறுகிறார் அல்லவா? அதனால் தான் நாம் இந்த சிவசின்னங்களை கேட்கும்போது சிவசிவா என்று கூறிக்கொண்டே எழும்ப வேண்டும்.
தற்போது இந்த திருச்சின்னம் என்ற குறிப்பிட்ட வாத்தியம் இல்லாத போதிலும் நாதஸ்வரம், மேளம் போன்ற மங்கள வாத்தியங்கள் இன்றும் மார்கழி காலையிலே இசைக்கப்படுகின்றன. இங்கே தோழியரை எழுப்ப வந்த மற்ற தோழிகள் இறைவனுக்கான திருச்சின்னம் வாசிக்கப்பட்டும் அதனை நீ இன்னும் கேட்கவில்லையா, அந்த ஓசையினை கேட்டுமா இன்னும் உரு உறங்கிக் கொண்டிருக்கிறாய் என்று ஆச்சரியத்தில் வியக்குகிறார்கள். ஏனென்றால் பொதுவாக இந்த இசை வாத்தியத்தை வாசிப்பதே அனைவரும் எழுந்து கொண்டு இறைவனை வணங்குவதற்காகத்தான். இன்றும் மார்கழி பஜனை என்று வீதி வழியே இறைவனின் திருநாமங்களை பாடிக்கொண்டு போகும் பொழுது இசை வாத்தியங்களை வாசித்து கொண்டே அடியார்கள் செல்வதை நாம் கவனிக்கலாம் இல்லையா? பள்ளிக்கூடத்திலே பள்ளி முடிகின்ற நேரத்தில் ஒரு மணி அடிக்கும் அல்லவா? அந்த மணியோசையை கேட்டு குழந்தைகள் எவ்வளவு ஆனந்தப்படுபவர் ஆனந்தப்படுவர். இதோ நம் வீட்டிற்கு செல்ல போகிறோம் என்று ஒரு ஆனந்தத்துடன் கிளம்புவார்கள் இல்லையா? அதே போன்றதொரு உணர்வும் நமக்கு ஏற்பட வேண்டும் என்று இந்த பாடல் வரியின் மூலமாக நமக்கு தெரிவிக்கின்றார் மாணிக்கவாசகர். இசை வாத்தியங்களின் ஒலியை கேட்டவுடன் இதோ நாமும் வீடு பேறு என்னும் இறைவனை அடையப் போகின்றோம் என்று நாமும் பள்ளி குழந்தைகளின் குதூகலத்துடனே இறைவனை சென்று வணங்கி வழிபட வேண்டும் என்று வலியுறுத்துகின்றார். அடுத்து தென்னா என்னா முன்னம் தீசேர் மெழுகொப்பாய். தென்னவன் பிரம்மராயனுக்கு தென்னா என்பதில் மிக பெரிய பிரியம் உண்டு இருக்கின்றது. உம் தென்னா என்பது தென்னாட்டானான பாண்டியனை குறித்து நின்றது. இறைவனை தென்னா என்று விளிக்கிறாரே, ஆஹ் ஈசன் சிவபெருமான் சொக்கநாதராக தனது திருவிளையாடலின் ஒரு பகுதியாக அங்கையர்கண்ணி மீனாட்சி அம்மனுடன் மதுரையை ஒரு காலம் ஆண்டார் அல்லவா? அதனால்தான் சிவபெருமானை தென்னன் என்கிறார். தென்னவன் என்னை ஆளும் சிவபெருமான் அவன் என்று திருநாவுக்கரசரும் போற்றுகின்றார். ஏன் சைவ பெருமக்களாகிய நமக்கு தென்னாடுடைய சிவனே போற்றி என்ற மிக முக்கிய தாரக மந்திரத்தையும் அருளியிருப்பவர் இதே மாணிக்கவாசகர் பெருமான் தானே. உம் சரி, தென்னா என்ற சிவனுடைய நாமத்தை கேட்டவுடன் நாம் எல்லாம் என்ன செய்ய வேண்டுமாம்? தீ முன்னே உருகும் மெழுகு போல உருக வேண்டுமாம். உம் பாடி கசிந்து உள்ளம் உள்நெக்கு நின்று உருக வேண்டும் என்று பிரிதொரு பாடலில் பாடியவர் எப்படி உருக வேண்டும் என்பதனை விரிவாக இங்கே கூறியிருக்கிறார் பாருங்கள். தீ முன்னே காட்டிய மெழுகு எப்படி உடனே உருகுமோ அதே போல சிவபெருமானின் நாமங்களை கேட்டவுடன் உருகிட வேண்டும் என்று நமக்கும் அறிவுரை கூறுகின்றார் மணிவாசகர் பெருமான்.
முன்னம் அவனுடைய நாமம் கேட்டாள், மூர்த்தி அவன் இருக்கும் வண்ணம் கேட்டாள், பின்னை அவனுடைய ஆரூர் கேட்டாள், பெம்மான் அவனுக்கே பிச்சியானாள், அன்னையும் அத்தனையும் அன்றே நீத்தாள் அகன்றாள் அகலிடத்தார் ஆசாரத்தை, தன்னை மறந்தாள் தன் நாமம் கெட்டாள், தலைப்பட்டாள் நங்கை தலைவன் தாளே என்று திருநாவுக்கரசரும் இறைவன் நாமம் கேட்ட நங்கையின் செயலாக பாடுவார். தோழிகள் உள்ளே உறங்கிக் கொண்டிருக்கும் தோழிக்கு அறிவுரை கூறுவது போல பாடலை அமைத்து நாமும் சிவ நாமத்தினை கேட்க உருகிட வேண்டும் என்று நமக்கும் சொல்கிறார் வாதவூரடிகள். அடுத்ததாக பாடலின் பிற்பகுதியை பார்க்கலாம். என்னானை என்னரையன் இன்னமுது என்று எல்லோமும் சொன்னோம் கேள் வெவ்வேறாய் இன்னம் துயலு துயிலுதியோ வன்னெஞ்ச பேதையர் போல் வாழா கிடத்தியால் என்னே துயிலின் பரிசேலோர் எம்பாவாய் என்று பாடுகின்றார். திருச்சின்னங்கள் அங்கே ஒலித்து கொண்டிருக்க நாங்களோ ஈசனை எம் பெரும் துணைவன், என் அரசன், இன்னமுதானவன் என்றெல்லாம் வெவ்வேறு விதமாக புகழ்ந்து கொண்டிருக்கின்றோம். திருச்சின்னங்கள் ஒலிக்குதான் எழவில்லை சரி என்று பார்த்தால் எங்கள் பாடல்களுக்காவது எழும்பி இருக்க வேண்டாமா? எதற்குமே அசைந்து கொடுக்காமல் இருப்பதனால் அவளுடைய நஞ்சம் நெஞ்சம் வன் நெஞ்சம் ஆயிற்று போல. வலிய நெஞ்சினை உடைய அறிவற்றவர்கள் போல வீணே படுத்து அசைவற்று கிடக்கிறாயே, அடக்கடவுளே, உனது இந்த தூக்கத்தின் தன்மைதான் என்னே என்று தோழியர் எள்ளி நகையாடுகின்றனர். தூரத்தே சின்னங்கள் கேட்கும் போதும் அருகே தென்னா என்று தோழியர் கூறும்போதும் இறையன்பினில் திளைத்திருக்க வேண்டும். இது சிவ அடியார்கள் செய்யும் செயல்களாகும். இந்த இரண்டு பண்புகளையும் சேர்த்து தோழி மேல் ஏற்றி கூறுவதனால் அவள் இப்போது வேண்டுமானால் எழாமல் உறங்கிக் கொண்டிருக்கலாம், ஆனால் அவளும் ஒரு சிறந்த சிவ அடியார்தான் என்ற குறிப்பும் இந்த பாடல் வரியிலேயே பெறப்படுகின்றது. அன்னே இவையும் சிலவோ பல அமரர் உன்னற்கு அறியான் ஒருவன் இருஞ்சீரான் சின்னங்கள் கேட்ப சிவன் என்றே வாய் திறப்பாய் தென்னா என்னா முன்னம் தீசேர் மெழுகொப்பாய் என்னானை என்னரையன் இன்னமுது என்று எல்லோம் சொன்னோம் கேள் வெவ்வேறாய் இன்னம் துயிலுதியோ வன்னெஞ்ச பேதையர் போல் வாழா கிடத்தியால் என்னே துயிலின் பரிசு ஏலோர் எம்பாவாய். திருவெம்பாவையின் எட்டாம் பாடலை நாளை பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம்.